ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். இதையெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா நம்மளால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்து சொல்லிட்டோம். ஆனால் வந்து அதெல்லாம் நம்மளுக்கு புரியாமல் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் புரியாமலாம் நீங்கள் பற்றி பேசுகிறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்லை. இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் அவங்கள வந்து நம்ம யாரையும் நம்பாமலாம் இருக்க முடியாது, நம்பிடணும். ஏன்னா நம்பாமல் இருந்தோம்னா நம்மளுக்கு அதெல்லாம் சரியாக வராது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து கிடைக்கிறதுக்கான இதை நீங்கள் தான் பார்க்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் பண்ணுறப்பா, நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, இதை பற்றி நினைக்காதீங்க, போக போக நம்மளுக்கு எல்லாமே சரியாயிடும், இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்பிக்கையாக இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவுமே பண்ண முடியும், செய்ய முடியும். போக போக உங்களுக்கு எல்லாருமே எல்லா விஷயங்களும் சரியாக வந்து இது பண்ணிக்குவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னோடனே, நான் வந்து நம்பிக்கையாக தான் எல்லாருக்குமே வந்து ஒரு மனசை வந்து கஷ்டப்பட்டு அவங்க எந்த அளவுக்கு இதாக இருப்பீங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனால் யாருமே எனக்கு வந்து என்னை பற்றியோ இல்லை மற்ற இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம வந்து பார்த்துக்குறோம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி விடுங்க நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன். இதில் வந்து நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து புரிஞ்சுக்கணும் பண்ணணுமே தவிர, அதுக்கு அடுத்ததில் இவங்க வந்து எதுவும் சரியாக செய்யலை பண்ணலைன்னா நம்ம கோச்சிக்கிறதுக்கான வழிங்கிறது கிடையாது. போக போக நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்ம சரியாக செஞ்சுக்கிட்டோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் எதுக்காகவும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து என்ன வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்குவோம் பண்ணிக்குவோம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்காக அந்தந்த விஷயத்தில் அதை இதை வந்து சரியாக வந்து செய்கிறாங்களா என்னங்கிறத நம்ம பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்கள்ல நம்மளால் வந்து யாரையும் எடுத்துக்கிறதுக்கோ இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்ல சரியாக வந்து இது பண்ணிக்கிறதுக்கோ நம்மளுக்கு வழி இல்லை அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்ம வந்து என்ன விஷயத்துக்காக என்னத்துக்காக வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. இந்தந்த விஷயத்துக்கு இந்தந்த விஷயத்த வந்து நம்ம சரியாக வந்து பயன்படுத்திக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு நான் வந்து எந்த விதத்துலேயும் யாருக்காகவும் வந்து சரியாக வந்து சொல்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு கரெக்டு தான், கரெக்ட் இல்லாமல் இல்லை. இப்பப்போ இருக்கிற நிலமைய நம்ம வந்து பார்த்துக்கணும் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் எதுக்காகவும் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் இதுக்கு அடுத்ததில் நம்ம வந்து யாருக்கும் எதுக்கும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் நம்மளால் செய்ய முடியாத விஷயங்கள்னு இருக்குல்ல அப்படின்னோடனே, அம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் எதையுமே வந்து அவங்கக்கிட்ட நம்ம வந்து செய்ய முடியலையோ இல்லை மற்ற விஷயத்தில் நம்மளால் வந்து அது இதுன்னு சொல்கிறதுக்கோ நம்மளுக்கு வழி இல்லை. ஏன்னா நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை முடிகிற மாதிரி நம்ம வந்து கரெக்டாக எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும். நீங்கள் அதையெல்லாம் ஒன்றும் நினைக்காதீங்க, பண்ணாதீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. இப்பப்போ எந்தெந்த இதுக்கு எந்தெந்த விஷயத்தில் நம்ம கரெக்டாக இருக்கணுமோ அது அதில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கனாலே நம்ம அதுக்கு அடுத்ததில் எதுவுமே வந்து நம்ம பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நம்ம வேலையை பார்க்க வேண்டியது தான் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் விடுங்கப்பா, நான் எதுவுமே வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. போக போக நம்மளுக்கு அடுத்தடுத்த விஷயங்களில் அடுத்தடுத்த இது வந்து நம்மளுக்கு காம்ப்ளிகேட்டடாக இருக்கிறதுக்கான டைமிங்கை நம்மளே வந்து வகுத்துக்கிறதுக்கான இதை வந்து நம்ம தான் பார்த்துக்கணும், பண்ணணும். உங்களுக்கு அதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் பார்த்து.